இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்திய பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாதவர் அதிகபட்சம் எவ்வளவு காலத்திற்கு மந்திரியாக நீடிக்க முடியும்? ஆப்ஷன் ஏ 9 மாதங்கள், ஆப்ஷன் பி 3 மாதங்கள், ஆப்ஷன் சி 1 வருடம், ஆப்ஷன் டி 6 மாதங்கள். இந்திய பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாதவர் அதிகபட்சம் எவ்வளவு காலத்திற்கு மந்திரியாக நீடிக்க முடியும்? சரியான விடை ஆப்ஷன் டி 6 மாதங்கள். இரண்டாவது கேள்வி, எந்த அடிப்படையில் சொத்து ஒரே இடத்திலோ ஒருவரிடமோ தங்குவது தடுக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ சுதந்திர நீதித்துறை, ஆப்ஷன் பி நாடாளுமன்ற மக்களாட்சி, ஆப்ஷன் சி அரசு நெறிமுறை கோட்பாடு, ஆப்ஷன் டி மத சார்பற்ற அமைப்பு. எந்த அடிப்படையில் சொத்து ஒரே இடத்திலோ ஒருவரிடமோ தங்குவது தடுக்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் சி அரசு நெறிமுறை கோட்பாடு. அடுத்த கேள்வி, இந்திய குடியரசுத் தலைவர் தனது பதவி விலகல் கடிதத்தை யாருக்கு அனுப்ப வேண்டும்? ஆப்ஷன் ஏ துணை குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி லோக்சபா நாயகர், ஆப்ஷன் சி பிரதமர், ஆப்ஷன் டி இந்திய தலைமை நீதிபதி. இந்திய குடியரசுத் தலைவர் தனது பதவி விலகல் கடிதத்தை யாருக்கு அனுப்ப வேண்டும்? சரியான விடை ஆப்ஷன் ஏ துணை குடியரசுத் தலைவர். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு கூடுதலாக பணிகளை செய்ய உத்தரவிடும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? ஆப்ஷன் ஏ நாடாளுமன்றம், ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் சி உள்துறை அமைச்சர், ஆப்ஷன் டி பிரதம மந்திரி. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு கூடுதலாக பணிகளை செய்ய உத்தரவிடும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? சரியான விடை ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர்.